வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். நண்பர்களே பாருங்கள், நம்ம அண்ணன் வந்து இந்த வண்டி நேற்று வீடியோ போட்டிருந்தா ஆல்ரெடி பேசியிருந்தார். XL 100 இந்த வண்டி வந்து அண்ணனுக்கு கொடுத்துட்டேன். நேற்று 10ஆம் தேதி போட்டிருந்தேன். இன்றைக்கி காலையில் அவர் வந்து எடுத்துட்டாரு. அண்ணன்ட்ட கேட்கலாமா, பேசணும். சொல்லுங்க, ஒன்றும்.
ம். வண்டி நல்லா இருக்குது. கால் பண்ணியிருந்தேன். என் மனசு பிடிச்சிருந்து வண்டி வந்தோடனே பார்த்து கிளியர் பண்ணிட்டாரு.
வண்டி தெளிவாக நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கானா? வீடியோவில் அங்கே ஃபோட்டோ அனுப்பிச்சு பார்த்த மாதிரி இருக்குங்களா?
நினச்ச மாதிரி இருக்குது.
தெளிவாக உங்களுக்கு மனசு நேரில் பார்க்கும்போது எப்படி?
இல்லை, தெளிவாக மனசு பிடிச்சிக்குது. ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்குது வண்டி. பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ரேட்டு பரவாயில்லைங்களா?
எடுக்கலாம். ரேட்டும் பரவாயில்ல, எடுக்கலாம் வண்டி.
என்ன ஊர்னு நம்ம ஊர் சொன்னீங்க?
நான் ஊத்தங்கலேருந்து வரேங்க நான்.
ஊத்தங்கரை, அரூர் ஊத்தங்கரைங்க.
ஆமாம் ஆமாம், அரு ஊத்தங்கலேருந்து வரேன். வண்டி பரவாயில்ல, பிடிச்சிருக்குதுங்க.
காலையிலே நேரமாக அண்ணன் கிளம்பி வந்துட்டாரு. வந்து வண்டி எடுத்துட்டாரு.
ம்.
இந்த வண்டி XL 100 self. இந்த வண்டி வந்து அண்ணனுக்கு சோல்டு ஆகிடுச்சு. இந்த வண்டிக்காக கால் பண்ணோம்னா XL 100 வேறு வண்டி வரும், வேணா கூப்பிடுங்க நண்பர்களே. ஹெவி டியூட்டி இருக்குது. அந்த மீதி 3 வண்டியும் பாருங்கள். நீங்கள் வீடியோ போட்டுரும், சோல்டு வீடியோ. இந்த வண்டிக்காக யாரும் கால் பண்ண வேணாம் நண்பர்களே. எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன். வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வழியில் ராஜாபட்டினம் பஸ் ஸ்டாப்பு. இந்த வீகோ வண்டி பாருங்க நண்பர்களே, நேற்று போட்டிருந்தேன். 10ஆம் தேதி போட்டிருந்தேன். 2013 வண்டி நம்ம தம்பி எடுத்திருக்காப்புல, கேட்கலாருங்க.
இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணன் சொன்ன மாதிரியே வண்டி பார்க்க பக்காவாக நல்லா இன்ஜின் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா வந்து பாருங்கள். அண்ணன் கடையில் வாங்க, கம்மி பண்ணி தருவாப்புல. நீங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு இந்த பைக்கு, ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா வாங்க, வந்து பாருங்கள்.
வண்டி நாம நீ ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி இருக்கா?
வண்டி ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி அப்படியே அந்த வீடியோவில் பார்த்த மாதிரியே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது வண்டி, ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஒன்றும் மாற்றம் இல்லை. சொன்ன மாதிரி உன் மனசு திருப்தியாக கண்ணா.
மனசு எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
விலை பரவாயில்லையா?
இப்போ எல்லாம் ரொம்ப பார்க்கும்போதே தெரியுது வண்டி நல்லா தான் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது.
ஓட்டி பார்த்தியா?
நான் வண்டி இப்போ தான் நானும் ஓட்டி பார்த்தேன்.
கூட வந்து தம்பி ஓட்டி பார்த்து வாங்கண்ணா, பரவாயில்ல வாங்கணும், ஒன்றும் இல்லை.
கூட கூட அவரும் ஓட்டி பார்த்தாரு.
ஓகே, ரெண்டு பேரும் ஓட்டி பார்த்துருக்காங்க, நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, எடுத்துக்கிறேன் நாங்கள் எடுத்துட்டாங்க.
வண்டி நல்லா இருக்குது.
இந்த வண்டி TN 31 BV 5987 வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. எல்லாரும் நல்லா இருப்போம், எப்பவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன். வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். இந்த நேற்று 10ஆம் தேதி ஒரு 4 வண்டி போட்டிருந்தேன் நண்பர்களே. அந்த XL heavy duty 2020 model போட்டிருந்தேன், அந்த வண்டி கொடுத்துட்டேன். அது பக்கத்தில் கிரே கலரில் வீகோ ஒன்று போட்டிருந்தேன், அந்த வண்டியும் கொடுத்துட்டேன். இந்த பெப்பு வந்து TN 31 வந்து அண்ணன் வாங்கியிருக்காரு. அண்ணன்ட்ட கேட்கலாம், அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு. நீ பேசணும். வண்டி எப்படி, வண்டி பிடிச்சிருக்கானா?
வண்டி பிடிச்சிருக்குண்ணா. இன்றைக்கி தான் வந்து பார்த்தோம், வண்டி பிடிச்சிருந்துச்சி, உடனே பணம் கட்டிட்டு எடுத்துக்கிட்டோம்.
வேலை பரவாயில்லைங்களாண்ணா?
வேலை பரவாயில்ல, அனுசரித்து தான் கொடுத்தீங்க, பரவாயில்ல.
வண்டி ஓட்டி பார்த்தீங்களா?
வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது, திருப்தியாக இருக்குங்கண்ணா, திருப்தியாக இருக்குது.
உங்க மனசு திருப்தி இருந்துச்சா? நான் சொல்றதில்ல, உங்க மனசு திருப்தி, வண்டி திருப்தியா இருந்துச்சா? ரெண்டு பேரும் ஓட்டி பார்த்தீங்க. அண்ணா அண்ணா வாங்கணும், வாங்கணும், பரவாயில்ல வாங்கணும்,
ம். இல்லை, ஓட்டி பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்குது, அதனால தான் ஒன்று எடுத்துட்டோம்.
பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்கண்ணா.
ஓகேண்ணா. வண்டி நேரில் போட்டோவில் பார்த்ததுக்கு நேரில் பார்த்ததுக்கு எப்படிண்ணா இருக்கு?
சரிங்கண்ணா. ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி தான் நேரில் பார்க்கறதுக்கு வண்டி தெளிவாக இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்கு. இன்ஜின்லாம் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குண்ணா. சுமுத்தாக நல்லா திருப்தியாக இருக்குங்கண்ணா.
திருப்திங்களா? என்ன ஊருங்கண்ணா?
நம்மளது ஓமலூருங்கண்ணா.
ஓமலூர். சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து அண்ணா வந்திருக்காரு. நேற்று கூப்பிட்டு வந்தாரு, நீங்கள் வந்திருக்காரு, ஓட்டி பார்த்துட்டு பிடிச்சிருக்கு, அண்ணா வாங்கியிருக்காரு. இந்த வண்டி சோல்ட் ஆயிருச்சு நண்பர்களே. அடுத்த வண்டி பார்ப்போம். இதுக்கு முன்னாடி ஹெவி டியூட்டி ரெண்டு வண்டி இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன்னா ஒரு 2 நாளில் வீடியோ போடுறேன். இந்த வண்டி கொடுத்தாச்சு நண்பர்களே. எப்பவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்பவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM Auto Consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.